நம்ம சாமானியமான ஆட்கள் அல்ல என்று கர்த்தருக்கு தெரியும். வெளியில் ஊழியம் செய்கிறையா, உள்ள ஒவ்வொன்றுத்துக்கு சிங்காசனம் போட்டு சுயம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சுயத்தை சிங்காசனை நிர்மூலப்படுத்த தான் கர்த்தருக்கு அந்த நினிவே ஊழியத்தை கர்த்தர் யோனா கொடுத்தார். போக மாட்டேன் நான் சொல்கிறேன், நீ அசிரியன்னா உனக்கு அவ்வளோ இலக்காரமாக இருக்கா, அவ்வளோ கேவலமாக இருக்கா? அது தனி மனித ஒழுக்கம் குறைவுபடுத்து. இன்னொரு மனிதனை நீ இழிவுபடுத்தக்கூடாது. அவன் எதனா பழக்க வழக்கம் இருக்கட்டும், எந்தையாவது பின்னணி இருக்கட்டும், அவன் மொழி பிடிக்கல, இனம் பிடிக்கல, அவன் எதுவுமே பிடிக்கலன்னா உனக்கு அந்த தகுதியே இருக்கக்கூடாது. நீ தகுதி பார்க்கக்கூடாது. நீ செய்யறது ஊழியம், சம்மந்தம் பண்ண போகிற நீ ஊழியம் செய்யறதுக்கு என்ன தகுதி வேண்டியிருக்கு? தேவனுடைய வேலை செய்கிறீங்க, தேவன் சொல்கிற வார்த்தையை கொண்டு போய் சொல்லணும். அதில் என்ன இருக்குது? அவர்கள் இப்படி, அவர்கள் அப்படி, அவர்கள் இப்படி சாப்பிடுவார்கள், அப்படி சாப்பிடுவார்கள். இதெல்லாம் கர்த்தர் பார்த்து தான் கர்த்தர் யோனாவை குணப்படுத்தான் நினிவே ஊழியத்தை கொடுத்தார். சொன்னார், நியாய தீர்ப்பை சொல்லு, வார்த்தையை சொல்லு, 40 நாள் தேசத்தை